அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் 60,567 நபர்களுக்கு வந்து அரசு பணி நியமன ஆணைகளை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த ஆட்சி அமைத்த கடந்த 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 60,567 நபர்களுக்கு அரசு பணி நியமனம் பண்ணியிருக்கோம், அரசு பணி நியமன ஆணை வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சொல்லியிருக்காங்க, ஆட்சி அமைத்தது முதல் ஜனவரி 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 60,567 நபர்களுக்கு அரசு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. அதாவது இந்த 60,567 நபர்கள் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி, அதாவது டிஎன்பிஎஸ்சி இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா Group 2, Group 2A, Group 1, Group 4, இன்னும் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய பல வகையான தேர்வுகள் அப்போ டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும், அதேபோல் ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாகவும், அடுத்து மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் எம்ஆர்பி தேர்வு வாரியம் மூலமாகவும், அதில் சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் டிஎன்யூஎஸ்ஆர்பி மூலமாகவும் மொத்தம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி போன்ற தேர்வு முகமையின் மூலமாக மொத்தம் 27,858 பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாமே அரசு பணி நியமனங்கள் தான். இப்போ டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி போன்ற தேர்வு வாரியங்கள் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மொத்த அரசு பணி நியமனங்கள் எண்ணிக்கை 27,858. அதே போல் தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு சார்ந்த துறைகள், பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக மொத்தம் நியமனம் செய்யப்பட்ட நபர்கள் எண்ணிக்கை 32,709. ஓகேங்களா? அப்போ இதுவரைக்கும் கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 60,567 நபர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளன. இதில் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி மற்றும் டிஎன்யூஎஸ்ஆர்பி போன்ற அரசு தேர்வு வாரியங்கள் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட அரசு பணியாளர்கள் 27,858. பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட பணி நியமனங்கள் பணி நபர்கள் 32,780. மொத்தம் இதுவரைக்கும் எவ்வளோ பேர் தேர்வு செஞ்சுருக்கோம் அப்படின்னா 60,560 நபர்கள், 567 நபர்கள் தேர்வு செஞ்சுருக்காங்க. இதே போல் கடந்த அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் இன்னும் 50,000 நபர்கள், இன்னும் 50,000 இளைஞர்கள் வந்து அரசு பணிகள் அமர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள், டிஆர்பி, எம்ஆர்பி, டிஎன்யூஎஸ் தேர்வு நடத்தப்படும். அதே பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி காலியாக பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இனி அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் 50,000 இளைஞர்கள் வந்து அரசு பணியெல்லாம் பணியமர்த்தப்படுவார் சொல்லியிருக்காங்க. அடுத்த 50,000 காலி பணியிடங்கள் வருவதற்கு நமக்கு நல்ல வாய்ப்பாகவே இருக்குது. அதனால் தொடர்ந்து இந்த டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி போன்ற தேர்வுகள் தயாராகி கொண்டிருப்பவர்கள் முழு மூச்சாக தயாராகுங்க. அதே போல் சில அரசு துறைகளிலும் காலி பணி வருது, அதுக்கும் நீங்கள் தயாராகிக்கங்க. மொத்தம் காலி பணி எண்ணிக்கை எவ்வளோ சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடியது இப்போ வரைக்கும் நிரப்பியது 60,000, அடுத்து வரக்கூடிய 50,000 பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு காலி பணி நீங்கள் தயாராகி தெளிவாக படித்துக் கொள்ளுங்கள். Okay, thank you.